என் அன்பு குழந்தையே, என்னுடைய ஆசியுடன் இந்த நன்னாளை தொடங்கு. பரிபூரண அன்பும் அருளும் ஆசீர்வாதமும் உனக்கு முழுமையாக கிடைக்கப் போகின்றது. உன்னுடைய வாழ்வில் நடந்து முடிந்த கசப்பான நினைவுகளையெல்லாம் மறந்துவிடு. இனி வரப்போகும் மகிழ்ச்சியான நாட்களை மகிழ்ச்சியாக வரவேற்று வாழ்ந்திடு. நீ வேண்டியது கிடைக்க, விரும்பியதை அடைய நீண்ட காலமாக பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறாய். நீண்ட காலமாக காத்து கொண்டும் இருக்கின்றாய். இதோ நீ விரும்பியதை அடைய ஒரு சூட்சமத்தை சொல்கிறேன் கேள். இதை நீ கவனமாக கேட்டு சரியாக செய்து கொண்டு வந்தால் சர்வ நிச்சயமாய் நீ விரும்பியதை அடைவாய். அப்பாவின் வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு செய்வாயா குழந்தையே? உன்னுடைய வாழ்க்கையில் இப்போது உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாத நிகழ்வுகள் தான் நடந்து கொண்டிருக்கின்றது. நீ எதிர்பாராத விஷயங்களும் உன்னுடைய மனம் ஏற்றுக்கொள்ளாத விஷயங்கள் தான் நடந்து கொண்டிருக்கின்றது. யாவரும் ஏற்றுக்கொள்ளும்படியான விஷயங்களையா நடத்துகிறான் இறைவன்? இறைவனின் செய்கைகளில் ஒரு பேருண்மையை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். இறைவனின் நடவடிக்கைகள் எப்போதும் ரகசியமாக இருக்கும், புரியாத புதிராக இருக்கும். ஆனால் நிகழ்வுகளுக்கு நேர்மாறான தீர்வுகளும் நிச்சயமாக இருக்கும். இறைவனின் நிகழ்வுகளை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்பவர்கள் வெகு சிலரே. அதை கஷ்டம், கவலை, துக்கம், சோகம் என்று சலித்துக் கொள்பவர்கள் ஒரு சிலர். அப்போதைய செயல்களை அப்போதே ஏற்றுக்கொள்பவர்கள் ஒரு பாதி. ஆனால் அப்போது நடக்கும் நிகழ்வுகளை அப்போதே ஏற்றுக்கொள்ளாமல் மனம் வருந்திக் கொண்டு, ஆனால் எதிர்காலத்தில் அந்த செயல்களுக்கான வினைகள் நல்லபடியாக முடியும் போது அப்போது அதை ஏற்றுக்கொள்பவர்கள் ஒரு பாதி. அதாவது இறைவன் நடத்தும் நிகழ்வுகளை இப்போதே ஏற்றுக்கொள்பவர்களும் எப்போதாவது ஏற்றுக்கொள்பவர்களும் என்று பாகுபாடுகளுடனே வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். ஆனால் நிச்சயமாக நிதர்சனமாக இறைவன் நடத்தும் நிகழ்வுகளை ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும். இவர்களுள் செய்கைகளை இப்போதே புரிந்து கொண்டு இப்போதே ஏற்றுக்கொள்பவர்கள் நிம்மதியாக வாழ்கிறார்கள். ஆனால் இப்போது ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் இல்லாதவர்கள் அதன் முடிவு நன்மையாக விளையும் வரை காத்திருந்து நிம்மதியை இழக்கிறார்கள். இறைவன் எப்போதும் தவறான நிகழ்வுகளை நம்முடைய வாழ்க்கையில் நடத்த மாட்டான் என்கின்ற உறுதியான நம்பிக்கை இருக்குமிடத்தில் அந்த நிகழ்வுகளை அப்படியே ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் வந்து விடுகின்றது. அந்த மனப்பக்குவம் வந்துவிட்டாலே அந்த மனதில் அமைதி குடிகொண்டு விடுகின்றது. நிம்மதியான வாசம் வீசம் செய்ய ஆரம்பித்து விடுகின்றது. யார் ஒருவருக்கும் அவர் விரும்பிய வாழ்க்கை ஒருபோதும் கிடைப்பதில்லை. தவறான நிகழ்வுகளை நம்முடைய வாழ்க்கையில் நிகழ்த்த மாட்டான் என்கின்ற நம்பிக்கை இருக்க வேண்டும். மாறாக அவர்கள் முன்னேறுவதற்கு, அவர்கள் சிறப்பாக செயல்படுவதற்கு, அவர்கள் வளர்ச்சி பெறுவதற்கு வேண்டியதை வேண்டிய நேரத்தில் இந்த வாழ்க்கை தருகின்றது. நீ விரும்பியதை இந்த வாழ்க்கை தரும் என்று காத்திருக்காமல் இந்த வாழ்க்கை தருவனவற்றை வைத்துக் கொண்டு விரும்பியதை நீ அடைய முடியும். இந்த சூட்சமத்தை நீ தெரிந்து கொண்டாலே நீ உன்னுடைய வாழ்க்கையில் விரும்பியதை அடைந்து விடலாம், இவ்வாழ்க்கையை வென்று விடலாம். எனவே கிடைக்கப் பெற்ற வாழ்க்கைக்கு நன்றி செலுத்து. நான் எப்போதும் எல்லாவற்றையும் உன்னுடைய நன்மைக்காகவே நிகழ்த்துவேன் என்கின்ற உண்மையை நீ புரிந்து கொள். குழந்தையே, இப்போதெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் வருத்தத்தை விட உனக்கு என் மேல் இருக்கும் வருத்தமே அதிகமாக உள்ளது. தினம்தோறும் அது நடக்கும், இது நடக்கும், நல்லது நடக்கும், நற்செய்தி வரும் என்று சொல்லிக் கொண்டேதான் இருக்கிறீர்கள் அப்பா. ஆனால் என்னுடைய கண்களுக்கு முன் எதுவுமே நடக்கவில்லையே என்று என் மீது வருத்தத்துடன் இருக்கின்றாய். உன்னுடைய கேள்விக்கான பதிலை கூறி உன் மன வருத்தத்தை போக்கவே இன்று நான் அவசரமாக வந்துள்ளேன். எல்லோரையும் போலவே நீங்களும் என்னை ஏமாற்றி விட்டீர்களா அப்பா என்று என் பிள்ளை என் முகத்தை பார்த்து கேட்கும் போது நானும் கூட வருந்துகிறேன். நீ என்னை புரிந்து கொள்ளாமல் பேசுவதை பற்றி எனக்கு கவலையில்லை. ஆனால் உனக்கு நல்லது நடக்கும் என்பதையும் கூட புரிந்து கொள்ளாமல் கவலைப்படுகின்றாய். நான் உன்னிடம் அடிக்கடி கூறுகிறேன், நான் உனக்கு தாயாகவும் தந்தையாகவும் உற்றார் உறவினராகவும் தோழனாகவும் இருப்பேன் என்று. என் வார்த்தைகளின்படியே நான் உனக்கு தாயாகவே இருக்கின்றேன். ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை சாலையில் கடக்கும் போது கைகளை கோர்த்து கொண்டே நடப்பாள். அதுபோலவே நான் உன்னுடைய கைகளை கோர்த்து கைகளை பிடித்துக் கொண்டு நடக்கின்றேன். சாலையில் நெரிசல்கள் அதிகமாகும் போதோ அல்லது சாலையை கடக்க முற்படும் போதோ அக்குழந்தையை தன்னுடைய இடுப்பில் ஏற்றி அழுந்த பற்றிக் கொள்வாள். அந்த குழந்தையே கீழே விடும்படி கேட்டாலும் குழந்தை திமிரினாலும் கூட அந்த குழந்தையை அழுத்தி பற்றி கொண்டே நடப்பாள். தாய் பற்றி கொண்டு இருப்பது அக்குழந்தைக்கு வலியை உண்டாக்கும் தான். ஆனால் அப்பிள்ளைக்கு எந்த ஆபத்தும் வராமல் இருப்பதற்காகவே அவள் இறுக பற்றி கொண்டிருக்கிறாள் என்பது அப்பிள்ளைக்கு அறியாது. அதுபோல்தான் கண்மணி, உனக்கு பிரச்சனைகள் வரும்போதும் துன்பங்கள் சூழும் போதும் உனக்கு ஆபத்துக்கள் நெருங்காமல் இருப்பதற்காகவே நான் உன்னுடைய கைகளை இறுக பற்றி கொண்டிருக்கின்றேன். பிரச்சனைகள் அதிகமாகும் போது என் மடியில் அழுத்தி பிடித்துக் கொள்கிறேன். என் பிடி இருக்கும் போது உனக்கு வலிக்கத்தான் செய்யும். அதையே நீ சோதனையாக எடுத்துக்கொள்கின்றாய். குழந்தையே, அனைத்து சோதனைகளும் நீ சாதிப்பதற்காகத்தான். அதனால் நம்பிக்கையோடு செயல்படு. அனைத்திலும் நிச்சயமாக வெற்றி பெறுவாய். என் அன்பு குழந்தையே, நான் உன்னோடு இருக்கும் ஒவ்வொரு நொடியும் உனக்கு எந்த தீங்கும் வராது என்று ஏற்கனவே உனக்கு வாக்கு கொடுத்துள்ளேன். பிறகு எதற்கு உன்னுடைய வாழ்க்கையை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? உன்னை வழிநடத்தி செல்வதற்காகவே உன் தந்தை நான் இருக்கின்றேன். நீ தைரியமாக இரு.
உன் பலத்தை சோதிக்கும் அளவிற்கு உனக்கு கஷ்டங்கள் வந்தாலும் அதை தாண்டி நீ அடியெடுத்து வை. உனக்கு பக்க பலமாக உன் தந்தை நான் இருக்கின்றேன். உன் மனதில் முழு வலியுடன் நீ எந்த விஷயத்திற்காக காத்து கொண்டிருக்கின்றாயோ அது கூடிய விரைவில் உனக்கு நடக்கப் போகின்றது. சந்தோஷமாக இரு என் செல்லமே. உன்னுடைய துக்க குப்பைகளை எல்லாம் மூட்டை கட்டி தூரமாக எறிந்துவிடு. இன்னும் மூன்று நாட்களில் அதை அனைத்தையும் நிறைவேற்றிவிட்டு உனக்கான சந்தோஷத்தை உன் வாழ்க்கையில் கொடுக்கப் போகின்றேன். எனது பாதங்களை பற்றி கொண்டு மூன்று நாட்கள் மட்டும் பொறுமையாக இரு. குழந்தையே, அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். கலங்காதே. இனி அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். எனக்கு யாருக்காவது உதவி செய்ய வாய்ப்பு கிடைத்தால் எந்த எதிர்பார்ப்பும் காரிய நேரமும் இல்லாமல் நான் உதவி செய்வேன். அவர்களின் நன்மைக்காக மட்டுமே உதவி செய்வேன். ஆனால் எனக்கு மட்டும் எல்லா தீங்கும் நடக்கின்றனவே என்று வருத்தப்படாதே. குழந்தையே, உன் வாழ்வில் புதிய விடியல் வரப்போகின்றது. நம்பிக்கையோடு இரு. உன் வருங்காலத்தை நினைத்து கவலைப்படாதே. உனது லட்சியங்களும் கனவுகளும் நிச்சயமாக நிறைவேறப் போகின்றது. உன் தொழில் நல்ல முன்னேற்றம் பெற்று நீ சந்தோஷமாக வாழப் போகின்றாய். நீ எதிர்பார்த்தபடி உன்னுடைய அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேறி சுகமான ஆரோக்கியமான செல்வ செழிப்புமிக்க வாழ்க்கையை வாழப் போகின்றாய். நீ எதை எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்தாயோ, எது உன் வாழ்வின் ஆதாரமாக இருக்கும் என்று நினைக்கின்றாயோ, எந்த விஷயம் உன் வாழ்க்கையை அழகாக்கும் என்று நினைக்கின்றாயோ, எது கிடைத்தால் உன் வாழ்க்கை சிறப்பானதாக மாறும் என்று நினைக்கின்றாயோ, அது அனைத்தையும் உன் அப்பா நான் உனக்கு நிறைவேற்றப் போகின்றேன். அந்த மூன்று நற்செய்திகளும் உனக்கு கூடிய விரைவில் வரப்போகின்றது. கவலைப்படாதே, சந்தோஷமாக இரு.